Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாய் சொல்கிறேன் கேள். அவசர செய்தியாக உன்னிடத்தில் பேச வந்துள்ளேன். இப்போது ரகசியமாக நான் உன்னிடத்தில் இந்த நிமிடத்தில் நான் பேசியாகணும். தனியாக கேள் தங்கமே. என் செல்வமே, நீ அமைதியாக கடினமாக உழைத்துவிடு. உன்னுடைய வெற்றி உனக்காக சத்தமிடட்டும். உதாரணத்திற்கு ஒன்று சொல்லவா? நிலவுக்கு குறிவை. ஒருவேளை நீ தோற்றாலும் நட்சத்திரங்களில் கால் பதிப்பித்து விடுவாய். தயவு செய்து நிரந்தரமானவரைப் போல கனவு காண்டுவிடு. ஆனால் இன்றே இறப்பவர் போல் வாழ்ந்துவிடு. அனுபவித்து வாழ்ந்துவிடு. ஒவ்வொரு நொடியையும் வீணாக்காது என்றுதான் சொல்கிறேன். பாதையை கண்டுபிடி அல்லது பாதையை உருவாக்கு. எப்போதும் செய்ய முடியாத வேலையை செய்வதுதான் முயற்சி செய்து கொண்டே இருப்பது. ஏன்னா அப்போதுதான் அதை எவ்வாறு செய்வதென்று உன்னால் கற்றுக்கொள்ள முடியும். நம்பிக்கை மட்டும்தான் பயத்தை விட வலிமையானது. நம்பிக்கை கொள், வெற்றி பெற்றுவிடு. நீ வாழ்க்கையில் செய்யும் மிகப்பெரிய தவறு தவறு நடந்துவிடும் என்று பயப்படுவதுதான். நீ எதை தொடர்ந்து செய்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுகிறாய். திறமை என்பது ஒரு செயல் அல்ல, அது ஒரு பழக்கம். உன் தவறுகளில் இருந்து மீண்டெழுந்து பின் நிகழ்வதுதான் வெற்றி. வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. தோல்விக்கு ரெண்டே காரணம்தான். ஒன்று, யோசிக்காமல் செய்வது. இரண்டு, யோசித்து பின்னும் நீ செய்யாமல் இருப்பது. நீ மலையை பார்த்து பயப்படக்கூடாது. நீ எப்படியாக நினைக்கிறாயோ அதைத்தான் அடைவாய். எனவே வேண்டியதில் மட்டும் கவனம் செலுத்த. நீ கடையா கடைசியாக செய்த தவறுதான் உன்னுடைய சிறந்த ஆசான். தங்கமே, நீ உண்மையிலேயே வாழ்க்கையை வாழ விரும்புகிறாய் என்றால் நேரத்தை வீணாக்கக்கூடாது. நேரங்களால் உருவானதே வாழ்க்கை. உன்னால் முடியும் என்று நினைத்தாலும் முடியாது என்று நினைத்தாலும் அது சரிதான். புரிஞ்சுக்கோ. இன்று எழும்போது நல்லபடியாக நினைத்து தானே எழுந்துள்ளாய். அப்போ நீ செய்யும் செயல்கள் உனக்கு மகிழ்ச்சியை தராமல் போகுமா? இல்லையே. ஆனால் எதையுமே செய்யாமல் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. நீ செய்யாமல் இருக்கும் வரை உனக்கு நேரம் பத்தவே பத்தாது. நீ செய்தவற்றை மேலும் சிறப்பாக்க செய்வதற்கான ஒரே வாய்ப்பு தோல்வி மட்டும்தான்.
நீ என்னவாக இருக்கிறாய் என்பதை விட உன் திறமையை உன் திறமையை விட முடிவுகள்தான் தீர்மானிக்கிறது. புரிஞ்சுக்கும். பல நேரங்களில் வெற்றிக்கும் தோல்விக்கும் உள்ள வேறுபாடு மிகப்பெரிய ஆர்வமும் நம்பிக்கையும் மட்டும்தான். நோயை விட ப பயம்தான் அதிகம் கொல்லும் தங்கமே. நேரம் உன் வாழ்க்கையின் பணம். அதுதான் உன்னிடம் இருக்கும் ஒரே பணம். அதை எப்படி செலவழிப்பது என்பது நீதான் தீர்மானிக்கணும். நீ எச்சரிக்கையாக இல்லை என்றால் அதை மற்றவர்கள் எடுத்து செலவழித்து விடுவார்கள். புரிஞ்சுக்கோ. அவசர செய்தியாக உன்னிடத்தில் பேச வந்துள்ளேன். நான் சொல்வதையெல்லாம் கேட்டு செயல்படுத்தணும் என் பிள்ளை நீ. இன்று வியாழன் வாக்கு நிச்சயமாக பலிக்கும். வியாழன் வாக்கில் என் பிள்ளை கேட்கும் என்று எனக்கு தெரியும். அதனால் தான் உனக்கான பதிவாக தந்துள்ளேன். நீ தேட வேண்டியது வாய்ப்பை, ஆனால் பாதுகாப்பை அல்ல. கரையில் நிற்கும் ஒரு படகு உனக்கு பாதுகாப்பானதுதான். ஆனால் அது ஒரு நாள் அதன் அடித்தளத்தையே அரித்து விடுமே. உனக்கு மற்றவர்கள் என்ன செய்யக்கூடாது என்று நீ நினைக்கிறாயோ அதை மற்றவர்களுக்கு நீ செய்யக்கூடாது. என் பிள்ளை கேச்சு பேச்சை கேட்கும் என்று தெரியும். நல்லது எது கெட்டது எது என யோசிக்க தெரியாத மனிதர்கள் உனக்கு மட்டுமல்ல மற்றவர்களும் மற்றவர்களுக்கும் துரோகம் செய்கிறார்கள். உனக்கு மட்டுமல்ல. நீ கேட்கலாம், எப்படி சாய் அவர்களுக்கு நல்லது கெட்டது தெரியாது என்று சொல்கிறீர்கள். அவர்கள் கிரிமினல்கள், அவர்கள் கிரிமினல்வாதிகள். தெரிஞ்சே திட்டம் போட்டு சதி செய்கிறார்கள் என்று நினைக்கிறாய். வேண்டாம், விட்டுவிடு. அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். எப்பேற்பட்ட கெட்ட சகவாசத்தை வச்சுள்ளவர்களாகவும் இருக்கட்டும், கவலைப்படாதே. நீ மற்றவர்களால் நேசிக்கப்பட வேண்டும். அப்படின்னா நேசிக்கப்படும் தன்மையோடு நீ இருக்கணும். உன் குறிக்கோள் மட்டும்தான் உன் வெற்றியின் முதல் ஆரம்பம். யோசிச்சுப்பார். ஆயிரம் அறிவுரைகளை விட ஒரு அனுபவம் சிறந்த பாடத்தை உனக்கு கற்றுத்தரும். நேரத்தை வீணாக தள்ளி போடாது. தாமதங்கள் அபாயகரமான முடிவை தரும். மற்றவர்களின் பாராட்டுக்கும் பழிக்கும் செவி சாய்த்தால் நல்ல காரியங்கள் எதுவும் உன்னால் செய்ய முடியாது. பகையை நீ வெளியிட்டால், பொறாமையை வெளியிட்டால், அல்லது தீய குணங்களை நீ வெளியிட்டால் அது வட்டியோடு மீண்டும் உன்னை வந்து சேரும். விதி என்னும் இயற்கை என்றும் எதுவும் கிடையாது. அனைத்தும் நல்ல அடிப்படையில் கிடைக்கும். மனம் நிறைந்த அன்போடு செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் சந்தோஷத்தை கொண்டு வந்தே தீரும். நீ செய்த தவறுகளை வாழ்க்கையில் எப்போதும் மறந்து விடாதே. அவைதான் உனக்கு வழிகாட்டும் வழிகாட்டி. தங்கமே, ஒன்று தெரியுமா? பொறாமை என்பது அடிமைகளின் குணம். வாழ்க்கையில் உயர வேண்டுமென்றால் அந்த குணத்தை முதலில் ஒட்டு மொத்தமாக விட்டுவிடு.
தன்னம்பிக்கை கொண்டவர்கள் ஒவ்வொரு பிரச்சனையிலும் உள்ள வாய்ப்பை பார்க்கிறார்கள். நம்பிக்கை இல்லாதவர்கள் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள பிரச்சனையை பார்க்கிறார்கள். உன் வாழ்க்கை காலத்தினால் வரையறைக்கு உட்பட்டது. அதை மற்றவர்களை குறை சொல்வதில் வாழ்ந்து வீணாக்காதே தயவு செய்து. ஒவ்வொரு நிமிடமும் நீ நல்ல பண்போடு வாழ்வதில் அக்கறையாக இருந்தாலே எந்த நேரமும் நீ மகிழ்ச்சியோடு வாழலாம். புதிய நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆக்கப்பூர்வமான பொழுதாக இருக்கும் நல்ல விடியல் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. நல்ல ஆரோக்கியம் உனக்கு தேவை. உன் மனம்தான் எல்லாமே. நீ எதை மனதார எண்ணுகிறாயோ அதுவாகவே நீ மாறிவிடுவாய். ஒரு கதவு மூடப்படும் போது இன்னொரு கதவு திறக்கிறது. ஆனால் பல நேரங்களில் நீ மூடிய கதவின் நினைவிலேயே இருப்பதால் திறந்த கதவுகள் உன் கண்களுக்கு தெரியாது. நீ எதை தொடர்ந்து செய்கிறாயோ அதுவாகவே மாறிவிடுவாய். எனவே திறமை என்பது ஒரு செயலல்ல, அது ஒரு பழக்கம் நீ நினைச்சுக்கோ. செய்ய முடிந்தவன் சாதிக்கிறான், செய்ய முடியாதவன் அடுத்தவர்களுக்கு போதிக்கிறான். கீழ்த்தரமான தந்திரங்களாலும் செயல்களாலும் மகத்தான செயல்கள் எதையும் நீ சாதித்து விட முடியாது. யோசிச்சுப்பார், நீ யாருக்கும் அடிமை இல்லை, நீ யாருக்கும் அடிமை கிடையாது. அதே போல் உனக்கு யாரும் அடிமை இல்லை. ஒரு முட்டாள் தன் நண்பர்களை பயன்படுத்துவதை விட ஒரு அறிவாளி தன் எதிரிகளை நன்றாக பயன்படுத்தி கொள்வான். நீ கவலையை தீர்க்க வேண்டுமென்றால் அதன் ஆணி வேரை கண்டுபிடிக்கணும். பேச வேண்டிய நேரத்தில் மட்டும் பேசினால் உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும், அழகாக இருக்கும். தன்னம்பிக்கை இருந்தால்தான் குறுகிய வட்டத்திலிருந்து வெளியில் வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியும். சவால்களை தைரியமாக எதிர்கொள் தங்கமே, உன் மனம் அமைதி அடையும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.